Kalai hello sir. கலைனா நிதின் அப்பா, சிக்ஸ்த் பி நிதின் குமார்னு நினைக்கிறேங்க. கரெக்ட்? சாப்பிட்டீங்களா சார்? நான் சாப்பிட்டு விட்டேன் கலை. என்ன பண்றீங்க? நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க யாரு? சிக்ஸ்த் பி நிதினா? அந்த பையன் தான் கலைன்ற ஐடியில இருந்து சேட் பண்ணுவான். ஏகே ஐயோ ஐடியா ஏன் இப்படி வச்சிருக்கீங்க? ஹாய் சார், ஹாய்மா. சார் ஒரு பாட்டு பாடுங்க. நீங்க யாரு? எந்த கிளாஸு? உங்க பேர் சொல்லுங்க. Yes sir, okay Nithin. Okay okay. வீட்டில் என்ன சமையல் நிதின்? என்ன சா சாப்பிட்டீங்களா? இல்லை.
லெவன்த்து சரவணன், அது ஐடி பேரெல்லாம் மாத்திருங்களேன். அந்த வேர்டை ப படிக்கிறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏகே லெவன்த்து சரவணன், நாளைக்கு பப்ளிக் பப்ளிக் எக்ஸாம் படிக்கலையா? படிச்சிட்டிங்களா? எல்லாத்தையும் ரீகால் பண்ணுங்க, நல்லா படிங்க. Read well. So congrat congrats for your wishes for your examination. Nitin sir, okay Nitin. Eleventh Saravanan, எந்த கிளா எந்த குரூப் சொல்லுங்க, உங்க கிளாஸ் டீச்சர் பேர் சொல்லுங்க. நாளைக்கு ஸ்கூல்ல வந்து பார்ப்போம். மதியத்துக்கு மேலே நான் வரேன் ஸ்கூலுக்கு, பார்ப்போம். எந்த குரூப், உங்க கிளாஸ் டீச்சர் பேர் சொல்லுங்கப்பா. படிப்போம் சார். ஓகே தங்கப்பிள்ளை, படிங்க, நல்லா படிங்க. மார்னிங் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் பண்ணி நல்லா படிங்க. கீரனூர் ஸ்கூல் தானே? ஸோ ஓகே, நல்லபடியாக படிச்சு எழுதிட்டு வாங்க. Manivel sir, okay. Biology sir அப்பா, ஓகேம்மா, ஓகே ஓகே சார். எங்கள் வீட்டில் எல்லாம் தூங்கிட்டாங்க. ஓகேடா, நீ ப நீ தூங்காம ஃபோன் நோண்டிட்டு உட்காந்துருக்குற அப்படித்தானே? நாளைக்கு ஸ்கூலுக்கு வா, பேசிக்கலாம். நீ தூங்கலையா? சீக்கிரம் தூங்கிட்டு காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிக்கணும். Attack club Russell gaming, hi bro. Hi attack, நல்லா இருக்கியாலா? எந்த மாவட்டத்துல இருந்து சேட் பண்றீங்க சொல்லுங்க. ஆமாவா, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நீங்க சொல்ற. ஆமாவா ஆமாவா. இன்னும் பக்கத்துல நாயெல்லாம் கத்திட்டு இருக்குது பேய பார்த்த மாதிரி. இந்த சுடுகாட்டுல தூரத்துல ஓநாய் ச- சத்தம் போடும் பாத்தீங்களா, அந்த மாதிரி சத்தமா இருக்கும். அட்டாக் சென்னை, நீங்க எந்த ஊர்? ஆமா, நான் திண்டுக்கல் தம்பி, திண்டுக்கல் திண்டுக்கல். நிதின் சார் தெரியும் நிதின். ஆமாவா நிதினா?
எத்தனை மணிக்கு போனீங்க? நான் அஞ்சே முக்காலுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு வந்துட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன் தம்பி. அஞ்சே காலுக்கு ஸ்கூலுக்கு போனேன். அது ஸ்கூலில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒர்க் இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. சார் நாளைக்கு எங்களை ஸ்கூலில் விஷ் பண்ணுங்க சார், நாங்கள் பப்ளிக் எழுத போகிறோம். தம்பி எனக்கு இங்கே அண்டக்குளத்தில் எக்ஸாம் டியூட்டி சாமி. நாங்கள் நான் காலையில் இங்கேருந்து கிளம்பிடுவோம். நம்ம முத்துசாமி ஸ்கூலுக்கு வரமாட்டோம். ஸோ நானும் ஜார்ஜ் சாரும் போயிட்டு எக்ஸாம் டியூட்டி அட்டன் பண்ணி முடிச்சு கொடுத்துட்டு மதியம் மூணு மணிக்கு தான் நம்ம ஸ்கூலுக்கு வருவோம் தம்பி. ஸோ அதனால் நாளைக்கு நம்ம ஸ்கூலில் எக்ஸாம் எழுத போகிற எல்லா ப்ளஸ் ஒன் பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாரும் எல்லாத்துக்கும் கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருக்கணும். ஸோ எல்லோரும் படி நல்லபடியாக எக்ஸாம் எழுதணும்னு கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாம் நல்லா எழுதுங்க தம்பி. ஸோ உங்கள் பேர் சரவணன் தெரியும், ஆனால் முகம் தெரியும், ஆனால் பேர் சரியாக தெரியாது. நாளைக்கு நைட்டு சரி நாளைக்கு சாயந்தரம் மதியத்துக்கு மேலே வந்து பேசிக்கலாம். சார் நான் தான் சரவணன், இதை சேட் பண்ணேன்னு சொல்லுங்கள். ஸோ கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன் எல்லா பசங்களும் நல்லா நல்லபடியாக எக்ஸாம் எழுதணும்னு சொல்லிட்டு. சார் எங்கே உங்கள் பாப்பா? பாப்பா தூங்கிட்டு இருக்கு அந்த ரூம்குள்ளே தூங்கிட்டு இருக்கா. பள்ளியில் சந்திப்போம் சார். பாய் பாய் நிதின் பாய். நாளைக்கு ஈவினிங் த்ரீ ஓ கிளாக் மேலே ஸ்கூலுக்கு வருவேன், பார்ப்போம். போய் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. Good night.
தூக்கம் வருகிறது, தூக்கம். அஞ்சு பேர் லைக் கொடுத்துருக்கீங்க. Thank you so much, thank you, thank you, thank you. Okay Thangapillai, okay bye. இப்போ படிக்க வேண்டாம், தோ போய் வீட்டில் போய், சாரி வீட்டில் தான் இருப்பீங்க. ஓகே, ஸோ தூங்குங்க. காலையில் ஃபோர் ஓ கிளாக் அலாரம் வச்சுட்டு தூங்குங்க. ஸோ காலையில் ஏர்லியராக எழுந்துறீங்க. பழைய கொஷின்ஸ் நல்லா தரவு பண்ணுங்க. தூக்கம் வருது எனக்கு. ஏன் சார் தூங்குறீங்க? தூக்கம் வருகிறது. ஒன்றுமே விளங்க மாட்டேங்குது.
ஸோ அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கங்கள் நண்பர்களே. Thank you so much. Good night. Bye.